Hi, hello, வணக்கம். மிஸ்டர் லோக்கல்ல சந்திக்கிறதுல உங்க எல்லாரையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக சந்தோஷமா இருக்க போகுதுன்றதுல டவுட்டே கிடையாது எனக்கு. ஏன்னு சொன்னா இப்போ பேச போற கண்டென்ட்டும் அந்த மாதிரி தான். ஸோ என்னன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நிகழ்ச்சிக்குள்ள வந்துட்டோம். ஸோ வந்தாச்சு. இன்னைக்கு என்ன பத்தி பேச போறோம்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. ஸோ உங்க வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல விஷயம், உருப்படியான விஷயம், நிம்மதியான விஷயம், ஸ்வீட்டான விஷயம், சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்க போறேன். எங்க வாழ்க்கையில அப்படிலாம் ஒண்ணும் நடக்கலையே அப்படின்னா ஏதாவது ஒன்னாவது நடந்திருக்குங்க. அப்படி உங்க வாழ்க்கையில நடந்த அழகான விஷயங்களை பத்தி தான் பேச போறோம். அது நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா அடுத்து வர நிகழ்ச்சி ஃபுல்லா வர்ற ஒருத்தரும் பதில் சொல்ல போறீங்க. உங்களால ஒருவேளை வர முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நிகழ்ச்சி சோசியல் மீடியால வரும்போது கமெண்ட் பண்ணுங்க, என்ன சொல்றீங்கன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கேன். ஸோ வாங்க உள்ள போயிட்டு தெரிஞ்சுக்கோ.
நல்ல விஷயம்னு சொன்னால் எனக்கு கிடைச்ச நண்பர்கள்.
ஆஹா, ஸோ ஏன் நண்பர்கள் கிடைச்சது நல்ல விஷயம்ன்றீங்க?
ம். ஏண்டா அப்பா அம்மா பார்க்க அவங்கக்கிட்ட தான் நம்மளோட எல்லா சொந்த இருக்கட்டும், என்ன விஷயமா இருந்தாலும் அவங்கள்ட்ட தான் ஷேர் பண்ணிக்கொள்வோம்.
ம்
வேறு யார்கிட்டையும் ஷேர் பண்ணலை. உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்ம கஷ்டப்படுறத விட நண்பர்கள்ட்ட மட்டும்தான் நம்மளோட சொந்த இதாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி ஷேர் பண்ணிக்கொள்வோம்.
ஓகே, உங்க வாழ்க்கையில நடந்த உருப்படியான விஷயம் நண்பர்கள்னு சொல்லியிருக்கீங்க. நண்பன் ஒருவன் வந்த பிறகு அவ்வளவுதான்.
<laughs>
ஆனா எதையுமே மறைக்காம நீ ஒரிஜினலா இருக்க பத்தியா? சுத்த தங்கண்டா நீ, தங்கம்.
දුව එක්සෑම් පාස් වුණ දවස තමයි මගේ සතුටුම දවස. ඒකද ඕනේ? ආ, සතුටුම දවස ඔව්.
සතුටුම දවස.
ඒ කියන්නේ ආයෙ මොකද්ද වෙන?
ආව්. කවදද?
ඒ මට ඩේට් එක නම් මතක නෑ.
ඉයර් එකවත් මතකද?
ඈ?
අවුරුද්ද මතකද?
ඉයර් එක මේ මේ අවුරුද්දේ.
මේ අවුරුද්දේ.
ඔව්.
ආ සூப்பர். அவங்க சொல்லியிருக்காங்க வாழ்க்கையில நடந்த சந்தோஷமான விஷயம்னு சொன்னா வந்து அவங்க மக வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணது இந்த வருஷம், this year bro. So வந்து அது அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்காங்க. பாரு, சொல்லும் போதே சந்தோஷமா இருக்கு. சூப்பர்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
මට ඉතින් හැම දෙයක්ම සතුටුයි.
හැම දෙයක්ම සතුටු.
සතුටෙන් තමයි ඉන්නේ.
අර විවාහ වෙලාද?
ඈ නෑ තාම නෑ.
அதான். ஸோ அவர் வாழ்க்கையில எல்லாமே சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காரணம் அவருக்கு கல்யாணமே ஆகலையே, யார் இருக்கா டார்ச்சர் பண்றதுக்கு, தனியா ஜாலியா இருக்கிறேன்.
நாங்கெல்லாம் எப்போதுமே ஜாலியாக தான் இருப்போம். என்ன ஒன்று, எங்கள் ஜாலியோட லெவல் இது.
இது சி, இப்ப நம்ம நிகழ்ச்சிகள் என்ன ஆயிடுச்சுன்னா, போன வாரம் கேட்ட கேள்வி இதுக்கு மொதல் வாரம் கேட்ட கேள்விகள் அடுத்தடுத்த வாரம் பதில் சொல்றாங்க.
ප්‍රශ්න තියෙනවා. ප්‍රශ්න තියෙනවා, ප්‍රශ්න තියෙනවා, හැම එක්කෙනාටම ප්‍රශ්න තියෙනවා. නමුත් අපි හොඳින් හිටියොත් අපිට හැමදාම ලැබෙනවා. දෙන දේ දෙනවා.
அவ்வளோதான். பிரச்சனை எல்லாம் இருக்கு பாஸ், பட் நாம எடுத்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. அதெல்லாம் நாங்கள் பெருசாக சீரியஸாக எடுத்துக்கிற நிலமையில இல்லை. ஆ ஏன்னா நிறைய பேர் அப்படிதான். ஸோ வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பாசிட்டிவாக எடுத்துகிட்டே இருப்பாங்க. அவங்க லைஃப்ல ஒரு சிலவங்க இன்ட்ராக்ட் ஆகுற வரைக்கும். ஸோ நானும் அப்படிதான்.
இதை பார், பிரச்சனை இல்லாத மனுஷனும் இல்ல, பிரச்சனை இல்லாதவன் மனுஷனே இல்ல.
வணக்கம்.
மீசை நல்லா மாசா வச்சிருக்கிறீங்க.
Thank you, thank you.
சரி சொல்லுங்க, சூர்யா ஃபேனா நீங்க?
சொல்லுங்க. விஜய் ஃபேன்.
அப்பயே சிங்கம் கட்டு வச்சிருக்கிறீங்க.
சிங்கம் சிங்கம் மாதிரி வந்திருக்கு.
சிங்கம் மாதிரி.
ஆ.
சார், இந்த மீசையை வச்சதுக்கு அப்புறம் தான் சிங்கம் வேட்டைக்கு கிளம்புற மாதிரி இருக்கு சார்.
நீ வேற.
சொல்லுங்க.
சரி சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு உருப்படியான விஷயம், நல்ல விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
ஆ. உருப்படி விஷயம் வந்து நிறைய நடந்திருக்கு.
ம்
வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயங்கள் நிறையா நல்லதுங்களும் நடந்திருக்கு, கெட்டதுங்களும் நடந்திருக்கு.
அதுல நடந்த நல்ல ஒரு விஷயம், இது சூப்பரான ஒரு விஷயம்னு எனக்கு சொல்லுவீங்க?
சூப்பர் விஷயம்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார். அவர் கிட்டத்தட்ட இப்போ லண்டன் போயிட்டு வந்தார்.
ம்
போயிட்டு வந்துட்டு நான் நினைக்கல அவர் எனக்கு என்ன சொல்கிறது, அவர் வந்து அவ்வளோ க்ளோஸ்ன்னு இல்லை அப்படின்னா நிறையா எனக்கு என்ன சொல்கிறது ஹெல்ப் எல்லாம் பண்ணது இல்லை. ஃபர்ஸ்ட் டைமாக தான் நான் நான் பார்த்தேன். அவர் வந்து ஒரு இது ஒன்று வாங்கிட்டு வந்தார், சூட் ஒன்று வாங்கிட்டு வந்தார். அப்போ அதை பார்த்து நானே ஷாக் ஆகிட்டேன்.
ரொம்ப க்ளோஸா இல்லை, பட் நமக்காக அதெல்லாம் பண்றாருன்னு சொல்லி
நமக்கு இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுச்சு. அப்போ அது ஒரு பெரிய சந்தோஷமாக எடுத்துக்கிறேன்.
நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம கூட இருக்கவங்க யாருமே இருக்கிறது இல்லைங்க. நீங்க இப்படி நினைச்சா அப்படி இருப்பாங்க, அப்படி நினைச்சா இப்படி இருப்பாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமாம்,
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, தளபதி ஃபேன்னு சொல்லிட்டீங்க, தளபதி சினிமா விட்டு போறாரு, என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் அரசியலுக்கு மனுஷனுங்களுக்கு ம எல்லா மனிதர்களும் நல்லா செய்கிறதுக்கு தான் அவர் யோசிக்கிறாரு. அப்போ அதனால அவரோட என்ன அவரோட கருத்து அவர் சொல்கிற வாரன்னா, அவர் மனுஷனை எல்லா மனுஷனுக்கும் நல்லதை செய்யணும், அவங்க நல்லா வாழணும், அவங்க நல்லா சாப்பிடணும், நாங்கள் இவ்வளோ நாளாக சந்தோஷமாக இருந்தது அது போதும் நமக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ஆ அது ஓகே, அதெல்லாம் நியாயம்தான், எனக்கும் அதெல்லாம் புரியுது. இன்னும் ஒரே ஒரு எஃப்டிஎஃப்எஸ் தான் நமக்கு இருக்கு, முதல் நாள் முதல் ஷோ, அதுக்கப்புறம் பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கும் இருக்கிற அதே கவலை தான் நமக்கு. அதை விட அவரை நாங்கள் மெயின் பிக்சரில் நாங்கள் இழக்கிறோம். அதுதான் நம்ம ரொம்ப கவலையாக இருக்குது.
இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியது.
ஆனால் இப்போ நேற்று சமீபமாக நான் பார்த்தேன், வெங்கட் பிரபு அஜித்தும் விஜயும் வச்சு ஒரு படம் ஒன்று எடுக்கணும்னு ஐடியா பண்ணியிருக்காங்க. அது
ஒருவேளை ரெண்டாயிரத்தி முப்பதுல நடக்குமா இருக்கும், ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு.
ஆமாம், அது எப்படியாவது நான் செய்யணும்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம் இனி என்ன நடக்குதுன்னு சொல்லி.
எல்லாம் ஆண்டவன் கட்டளை, உங்க கட்டளையும் இருக்கு, பாத்துக்கோங்க.
මගේ ජීවිතේ ලැබිච්ච සතුටුම දේ තමයි මගේ දරුවෝ දෙන්නා.
දරුවෝ දෙන්නා.
හ්ම්.
ආ හරි. ඒ ගොඩක් දේවල් තියෙනකොට ඒගොල්ලන්ම කිව්වා.
හ්ම් ඒ කියන්නේ මගේ ලෙයින් මේ ලෝකෙට තවත් ලේ බින්දක් බිහි වෙනකොට ඒක වගේ සතුටු දෙයක් තාම තියෙයිද?
දරුවෝ කී දෙනෙක්ද?
දෙන්න.
දෙන්නා. ආ හරි. ஸோ ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. அவருக்கு வந்து அவருடைய குழந்தைகள் கிடைச்சது. அவருடைய சொந்த ரத்தத்துல ரெண்டு உயிர்களை உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். அதாவது ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என் உதிரத்தின் விதை, என் உயிர் உதிர்த்த சதை, வேறொருவனை பகவன் என பொறுத்திடுவேனா?
நாங்க அப்படித்தான் காட்டுவாசியில இருந்துன்னு எல்லாரும் மனுஷங்களா வளர்ந்து வந்திருக்கோம். அப்ப இப்படித்தான் காட்டுக்குள்ள இருந்து வருவோம். சரி, ஓகே, ஜீன்ஸ் விட்டு போகாது. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு சூப்பரான விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு அழகான சம்பவம், ஒரு நல்ல சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி வாழ்க்கையிலன்றதை விட ஓகே ஜென்ரலாக மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லா இருந்தால் கூட எனக்கு கூட அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் ப்ரோ. அப்படி கூட நீங்க சொல்லலாம். உதாரணத்துக்கு நம்ம நாட்டுக்கு மின்சாரம் வந்தது, மின்சாரம் வந்து நம்ம நிறைய பேர் பிறந்திருக்க மாட்டீங்க, சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த நிறைய இயற்கையான விஷயங்கள் இன்னும் அழிக்காம இருக்காங்க பார்த்தீங்களா. ஏன்னா பல இடங்கள்ல பொல்யூஷன் சொல்லி அதுவே ஒரு பிரச்சனை. பட் இந்த மாதிரி தொங்குறதுக்கெல்லாம் நிறைய இருக்கு. ஆனால் இந்த காலத்துல எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஆத்திர அவசரப்பட்டு வீட்டுக்குள்ள தொங்கிடுறீங்க. அப்படி இல்லாம இந்த மாதிரி வந்து பப்ளிக்ல தொங்குன்னு சொல்ல வரல, இந்த மாதிரி இயற்கையை ரசிங்கன்னு சொல்ல வரேன். கிச்சி கிச்சி கிச்சி, நல்லா இருக்கு.
என்னப்பா கருத்தூசி போடுற?
சிரிக்காதீங்க.
සතුටුම දේ ඉතින් මං විවාහ වෙච්ච හොඳ භාර්යාවක් වල ජීවත් වෙනවා. ඒක තමයි හොඳම දේ.
කවදා විවාහ විවාහ වුණේ? කොච්චර කල්ද?
එක්දාස් නවසිය හැත්තෑ අටේ වගේ.
එක්දාස් නවසිය හැත්තෑ අටේ නා එතන வருஷம்? நான் வேற கணக்குல வீக்கு. ஃபிஃப்டி எயிட் இயர்ஸ், ஐம்பத்தெட்டு வருஷம் வாங்கு. பாதி பேர் ஐம்பத்தெட்டு மாசம் கூட தாண்ட மாட்டேங்கிறாங்க.
මාසෙ මන්දි පෙබරවාරි පෙබරවාරි.
నా గొల్టీ நெனச்சா பைலிங்குல்றா నేను.
பிப்ரவரி, ஓகே. சரி, வாழ்க்கையில் அவ்வளோ நடந்து கல்யாணம்ன்றது மட்டும் சொன்னீங்க.
ஆமா.
இல்ல வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கும், கல்யாணம் தான் சந்தோஷமான விஷயம்னு சொன்னீங்க. ஏன்?
நல்லா இருக்கிறேன்னு தான் போகணும்னா நல்லா இருக்கிற அதுக்கு நான் நல்ல பண்ணி சொன்னேன்.
ஆ, நல்லா பார்த்துக்கிட்டாங்களா?
வேறு வேறு குட்டியோட எங்கே போகாத, எங்கள் குட்டியோட போகணும், அப்படிதான் போகணும்.
வேற குட்டிங்களோட போகாம உங்க உங்க குட்டிங்களோட இருங்க, அவ்வளவுதான்.
எங்களோட.
ரொம்ப அழகான ஒரு விஷயம் சொன்னாரு. ஸோ ஐம்பத்தெட்டு வருஷம் கல்யாணம் பண்ணாலும் அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க காதலி தானேங்க. அதனால வேற குட்டியெல்லாம் போகாம என் குட்டியோட நான் இருக்கேன் அப்படின்னாரு. கியூட்டா இருக்கு.
என்ன என்ன அப்படி முறைக்கிற? டேய், லக்ஷ்மி உனக்கு அம்மாவா இருக்கலாம்டா, பட் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட். <laughs>
රජ රැකියාවක් හම්බෙච්ච එක තමයි.
රජ රැකියාවක් මොනවද?
ඔව්, ඩී එස් A එකේ.
ආ හරි.
මොකද්ද මේ?
ඒ ගොඩක් දේවල් තියෙනකොට ඒක කිව්වේ.
නෑ ඉතින් මිනිස්සු හොයන්නේ ඉතින් ජීවත් වෙන්න රැකියාවක් නේ. ඔව්, ඉතින් ඉගෙන ගන්නෙත් ඒකටනේ අපි නේද?
ஸோ அவர் அவர் ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் சொன்னாரு. அரசாங்க வேலையில நான் போய் ஜாயின் பண்ணது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல ஒரு டெம்ப்ளேட் வந்திருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
வாழ்க்கையில நடந்த சந்தோஷமான விஷயமா? உம் டக்குன்னு கேட்பீங்களே.
டக்குன்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு விஷயம் ஞாபகம் வந்திருக்கும்ல.
ஆஹ் நான் ஒரு யூனிவர்சிட்டி போனேன். இங்கே கொழும்பு தான், மொரட்டுவ.
ஓகே,
அதுதான் என்னோட வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஏன்
ஏன் ஏன்னா ஏ லெவல் செஞ்சு முடிச்சு, ஓ லெவல் செஞ்சு முடிச்சு, ரிசல்ட்ஸ் வந்து கேம்பஸ் போகிறது வந்து எல்லாத்தோட லைஃப்ல இருக்க ஒரு கனவு தானே. இப்போ நான் அதெல்லாம் செய்ய முன்னாடி நான் ஒரு கேம்பஸ் போயிட்டு வந்துட்டேன். ஸோ அது எனக்கு இருக்க ரொம்ப பெரிய சந்தோஷம். அந்த யூனிவர்சிட்டி போயிட்டு லெக்சர்ஸ் ரூமுக்கு போயிட்டு வந்தது உண்மையாலுமே அது எப்படி அந்த லைஃப் வேற.
இந்த காலத்துல இப்படி ஒருத்தவங்களா? எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்குங்க. ஸோ வந்து யூனிவர்சிட்டி போயிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னாங்க. சிறப்பு.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல் சொல்.
அப்படின்னு சொன்னால் நான் ஃபஸ்ட்டு ஓஎல் பாஸ் ஆகி என்னோடய ரிசல்ட்ஸ் தெரிஞ்ச அன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எனக்கும் கேம்பஸ் போகணும், லோயர் ஆகணுன்றது தான் ஆசை. அதோட முதல் படியாக நான் ஓஎல் பாஸ் ஆனது தான் என்னோடய வாழ்க்கையிலே ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுக்கடுத்து நான் கேம்பஸ் போயிட்டு ஏஎல் பாஸ் ஆகி கேம்பஸ் போயிட்டு லோயர் ஆகணும். அதுதான் என்னோடய கனவு, அதுதான் என்னோடய வாழ்க்கை லட்சியமே.
பட் லோயர் ஆகணும்னா கொஞ்சம் அப்படி ஸ்ட்ராங்கா பேசணும்னு சொல்லுவாங்க. நீங்க ரொம்ப அமைதியா பேசுறீங்க, பேசிடுவீங்களா ஸ்ட்ராங்கா?
அது போக போக அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்,
அந்த டைம் வரும்போது ட்ரைனிங் போற வரவங்க சண்டை போட்டு அதெல்லாம் கத்துக்கலாம்.
கற்றுக்கலாம்.
சரி, ஓகே. ஸோ வந்து பெண்களுக்கு ஆர்கியூ பண்றதுக்கு வந்து அவங்க ரத்தத்திலேயே இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அவங்க லாயராக கண்டிப்பாக ஆகிருவாங்க. ஸோ என் சார்பாக மக்கள் சார்பாக நான் உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன்.
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
நிறைய பேர் இன்னைக்கு நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சந்தோஷமான்ட்டு பேசிட்டு இருக்கோம். உங்க வாழ்க்கையில இருந்து சந்தோஷமான விஷயங்கள் நிறைய இருக்கலாம். ஆனால் முக்கியமானது ஒன்று தானே இருக்கும். யாரோ ஒருத்தவங்க தான் உங்க லைஃப்ல முக்கியமானவங்களா இருப்பாங்க. சிலர் வாழ்க்கையில நம்ம முக்கியமானவங்களா இருக்கணும்னு ஆசைப்படலாம். பட் அவங்கவுங்க வாழ்க்கையில சிலர் முக்கியமா இருப்பாங்க. ஆனால் உங்க வாழ்க்கையில யார் முக்கியன்றதை மற்றவங்க டிசைட் பண்ண முடியாதுல்ல, நீங்க தான் டிசைட் பண்ணணும். உங்களை யார் முக்கியமா நினைச்சிட்டு இருக்காங்களோ அவங்களும் உங்க வாழ்க்கையில முக்கியமானவங்களா ஆக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கணுன்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ பயணங்கள் முடிவதில்லை படத்தில் கிளைமேக்ஸில் மாதிரி இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் பயணங்களை வந்து நல்லபடியாக கொண்டு போங்க, நல்லவங்களோட கொண்டு போங்க, நல்ல விதமாக கொண்டு போங்க, சந்தோஷமாக கொண்டு போங்க. இப்போ நாங்கள் இறங்க போகிறோம். So bye.
Wow, செம்ம பஞ்ச்.
එහෙම කියන්න දෙයක් නැහැ.
ஸோ கண்டக்டர் கிட்ட பதில் பஸ்ஸுக்கு பதில் கேட்டதுக்கு வந்து நம்ம டிரைவர் சொல்றாரு, இதுக்கு பேரு தாங்க நட்பு. ஸோ இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்போது அப்படி போயிட்டே இருக்கணும்னு சொல்லி விட்டுறணும். இப்போ இந்த பஸ் போற மாதிரி, ஆனா எதிர்பார்க்காத நேரத்தில் நின்றோம், இந்த பஸ் நின்ற மாதிரி. சிலர் இப்படி குறுக்க வருவாங்க, இந்த பஸ்ல ஏறின மாதிரி. போகாத நினைச்சிட்டு இருக்க டைம்ல போயிடும் அதே பஸ் மாதிரி.
எப்படிரா?
සතුටුම දේ.
ம்.
සතුටුම දේ කියලා කියන්න දෙයක් නෑ ඉතින්.
එකක් කරේ ඉතින් එකක් කරේ ඉතින්.
සතුටුම දෙයක් කියන්න දෙයක් ඉතින් එහෙම දෙයක් නෑ.
ரொம்ப எமோஷனலா சொல்லிட்டாரு. அப்படி ஒரு சம்பவம் என் வாழ்க்கையில் நடக்கவே இல்லை. நடந்திருக்கும், பட் அதை விட கொடுமையான விஷயங்கள் நடந்ததுனால மறந்துருப்பார்.
சின்ன வயசுல இருந்து என் லைஃப்ல ஆஹா அப்படின்னு ஒரு நாள் கூட இருந்ததில்ல.
கை கெட்டினது வாய் கெட்டாது. சொன்னல, சில பேரோட ஜாதகம் அவ்வளவுதான். Very bad.
இன்னைக்கு நிகழ்ச்சி சூப்பரா போணுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். பெருசா எமோஷனல் ஆக்காத மாதிரி, எமோஷனல்னா சோகமா ஆக்காத மாதிரின்னு வச்சுப்போமா. ஸோ நிகழ்ச்சி பண்ணி என்ன கேட்ட கேள்வி அப்படி. ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. என்னோட வாழ்க்கையில் நடந்த சந்தோஷமான விஷயம்னா வேற ஒன்றும் கிடையாது, நீங்க தான். ஸோ நீங்க இல்லாம நாங்க இல்லை. ஸோ நீங்க எல்லாம் என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப நிறைய பேர் சொல்லுவீங்க, ஆனா நீங்க வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் நாங்க அப்படி இல்லையே அப்படின்னு சொல்றவங்க இருப்பீங்க. பட் எல்லாருமே அப்படி இல்லை, ஒரு சிலவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சி மூலமா வந்து முடிஞ்ச அளவுக்கு மக்களை என்டர்டெயின் பண்ணக்கூடிய விஷயங்கள், சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த நிகழ்ச்சி கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அப்படி இருக்கும்போது கேமராமேன் சல்மானுடன் நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கெட்டதுன்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ அது மாதிரி நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிற போது சில சில தடைகள்லாம் நிகழ்ச்சியில வந்திருக்கும்னு சொல்ல வந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது கேமராமேன் சல்மானுடன் உங்களிடம் விடைபெறுவது யார் தடுத்தாலும் அன்றும் இன்றும் என்றும் நான் உங்கள் திவாகர். So tata, bye bye.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அடியே, ஞான பழத்துக்காக தாய் தகப்பனையே சுத்தி வந்த பிள்ளையாரையும் மிஞ்சிட்டாண்டி நம்ம மகன் குழந்தை வேலு.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கே நான் மகனா பிறக்கணும். அம்மா, மகாலட்சுமி மாதிரி இருக்கேன் மாதாவே, இந்த ஆட்டோ முன்னால வந்து நின்னு என்னை வழி அனுப்பி வைதாயி.
என்னப்பா
நீ வாய் நிறைய சிரிச்சாத்தான் நான் கை நிறைய சம்பாதிக்க முடியும்.
மகராசனா போய் கை நிறைய சம்பாரிச்சிட்டு வாடா என் தங்கம்.
வர்றந்தாயி. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை.
இதான் மாப்பிள்ளையோட போட்டோ. பேரு குழந்தைவேலு. பேருக்கு தகுந்த மாதிரி குழந்தை மனசு. தாய் தகப்பனுக்கு ஒரே பையன். சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா அங்கே இங்க சுத்தாம ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாரு. சிகரெட்டு தண்ணின்னு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவர் வேலைக்கே போவாரு.
அடடே, என்ன வேலை பாக்குறாரு?
உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு வசதி இருந்தாலும் சுயமா ஒரு தொழில் செஞ்சு சம்பாதிக்கணும்னு ஆட்டோ ஓட்டுறாரு.
என்னம்மா பையன் ஆட்டோ ஓட்டுறாராமே, பரவாயில்லையா?
வசதி இருக்கிறப்போ ஆட்டோ ஓட்டுனா என்ன, பஸ் ஓட்டுனா என்ன, எனக்கு அது இல்ல குழப்பம். பையன் ரொம்ப சுமாரல்ல இருக்கான்.
உன் பொண்ணு மட்டும் என்ன பெரிய ரதியா?
என் பொண்ணுக்கு என்ன எலுமிச்சம்பழ நேரம், இவன் கலர் போட்டோலயே இந்த கருப்புல இருக்கானே, நேர்ல எப்படி இருப்பானோன்னு சொன்னேன்.
இப்படி ஆத்தாளும் மகள்களும் வர்ற மாப்பிள்ளையெல்லாம் நொட்ட சொல்லிட்டு இருந்தீங்க, அப்ப ரெண்டு பொண்களும் ஔவையாராக வேண்டிதான். பெரிய பீஸ்.
ஐயோ அப்பா பிரதர், இங்க இங்க
இல்ல அது
ஐயா,
ஆட்டோவே சாமியா நினைச்சு கும்பிடுறீங்களா?
செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. என் ஆட்டோ தான் என் தெய்வம், அதனாலதான் இப்படி கும்பிடுறேன்.
ஓஹோ, தினமும் நல்லா கிளீன் பண்ணுவீங்களா?
ஆ, கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிங்க வாயில் அடிங்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க. யாரு கேட்டாலும் நான் அப்படித்தான் சொல்லுவேன். ஏன்னா இவ என் தாய் மீனாட்சி.
மாதவா,
அப்பா
என்ன பெரியவரே, உடம்பு சரியில்லையா? சவாரி போலாமா? வா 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 வா, வந்து உட்காரு.
ஏன் இவ்வளவு குடிக்கிறாரு?
பணிவு
வா வா வா, ஏறுங்க ஐயா.
பணிவா?
அது ஏன் சீட்டு, உள்ள போய் உட்காருங்க.
ஓ
பின்னாடி
அம்மா தாயே மீனாட்சி, ரெண்டு பேரையும் நல்லபடியா கொண்டு சேர்க்கணும்.
எங்க போறீங்கன்னு கேட்கவே இல்லைங்களே,
அது எப்படிங்க கேட்க முடியும்?
ஏன்?
நீங்க ஏதாச்சும் ஒரு நல்ல காரியத்துக்கு போவீங்க, ஒரு கல்யாணம் சடங்கு, ஏன் மாப்பிள்ளை கூட பார்க்க போவீங்க. அந்த நேரம் பார்த்து நான் உங்களை எங்க போறீங்கன்னு கேட்டா அவசகுணமா இருக்காது. அதனால நான் யார்ட்டையுமே கேட்கறது இல்லைங்க. நீங்க போற வழியில நாங்க இங்க போகணும் அங்க போகணும்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா என் தாய் மீனாட்சி உங்களை பொத்துனாப்புல இறக்கி விட்டு போயிருவா.
மாதவா,
வண்டி பேரு மீனாட்சிங்க.
என் பையன் பேரு மாதவன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அடா அடா அடா. ஏய், எனக்கு
சும்மா இருக்கு.
அம்மா, ஐயா கொஞ்சம் வெளியே வாங்க. பெருசு வாங்க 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 வாங்க.
என்ன நடு ரோட்ல இறக்கி விடுறீங்க?
ஐயா, எல்லாரும் ஆட்டோக்கு பின்னால பிரசவத்துக்கு இலவசம்னு எழுதியிருப்பாங்க. ஆனா அதை என் ஆட்டோல எழுதல, என் இதயத்துல எழுதிட்டேன். இங்க பாருங்க, நிறைய மாச கர்ப்பிணி பஸ்ஸுக்காக கால் கடுக்க அப்படி ரோட்ல நிக்கும் போது நான் பார்த்தும் பார்க்காம போன அந்த சமுதாயம் என்னை காரி துப்பாது.
ஐயா, பொங்கல் ஆ உணர்ச்சி வசப்படுறேன்.
என்னது பொங்கல் நிறைய சாப்பிட்டாரா? ஓஹோ, அப்ப ஒண்ணு செய்றீங்களா? நீங்க சொன்ன இடம் இப்படி நேரா போய் லெப்ட் போய் ரைட்டு போய் லெப்ட் போய் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா வந்துடும். மூன்றரை கிலோமீட்டர் தான். கிளம்புறீங்களா? அம்மா, நீங்க எங்கம்மா போகணும்?
தர்மாஸ்பத்திரிக்கு.
இது யாரு, நம்ம அம்மாவா? நான் கொண்டு இறக்குறேன்டா.
ஆ, காசு இல்லைங்க.
ஏறுமா, காசை பத்தி இல்லம்மா, பிரசவம் தான் தங்கச்சி முக்கியம். ஏறுமா, பெருசுக்கிட்டு வாங்கல. மெல்லதாய், மெல்லம்மா மெல்லம்மா, என்ன பத்தம்மா, மெல்லம்மா மெல்லம்மா. அப்ப நான் வரட்டுங்களா?
பிரதர், நீங்க ரொம்ப நல்லவர். இந்தாங்க இருபது ரூபா.
மீட்டர்ல பதினெட்டு ரூபா தானே காட்டுது.
பரவாயில்லப்பா, மீட்டருக்கு மேல ரெண்டு ரூபா வச்சுக்கிட்டுமே.
சாரி சார், மீட்டருக்கு மேல எனக்கு பத்து பைசா கூட கூட வேணாம். உங்களை மாதிரி ஆளுங்க ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட கொடுக்கறனாலதான் எங்களை மாதிரி ஆட்டோக்காரங்களுக்கு கெட்ட பேர் ஆகுது. இந்தாங்க சொச்ச ரெண்டு ரூபா. நான் ஒரு பிரின்சிபலோட வாழ்றவன், புரியல? கோடு போட்டு வாழ்றவங்க. வரட்டுங்களா?
மாதவா, என் பையனை கூப்பிட்டேன்.
என்னங்க மீனாட்சி, என் ஆட்டோ கூப்பிட்டேன், வர்றேன்.
என்னய்யா தம்பி? தம்பி
அப்பா, ரொம்ப ஓவரா உணர்ச்சி வசப்படாதீங்க.
இல்ல, இந்த மாதிரி பையன் நம்ம வீட்டுக்கு அதான் சொல்ல வந்தேன்.
மாப்பிள்ளைய வந்தா நல்லா இருக்குன்றீங்க. நான் முடிவே பண்ணிட்டேன், வாங்க போலாம்.
ஆ
ஏ இப்படி.
அட பாவிகளா, ஆறு மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
ஏயா வண்டி நிறுத்திட்ட?
மணி என்ன?
ஆறு.
ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது. கோயந்தாசாமி, கதவை திறடா,
ஐயோ, வந்துட்டானே. இன்னைக்கு என்ன செய்ய காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
கதவை துற.
போங்க.
டேய், கதவை துறடாங்கிறேன். ஏய் கோயந்தசாமி,
ஐயோ,
ஏய் கிழவி, எங்க அந்த கிழவன்?
யாரு?
அதான் உன் புருஷன் எங்க
பகலெல்லாம் உள்ஜரப்பா, படுத்து தூங்குறாரு.
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு தூக்கம்.
அப்பா அப்பா, என்னப்பா அது? அப்பாப்பா.
அப்பனா இவனா? நீ சாராயம் குடிக்கிறதுக்கும் கஞ்சா இழுக்கிறதுக்கும் எத்தனை நடுராத்திரி என்னை அடிச்சு எழுப்பி வேலை வாங்கியிருப்ப. இப்ப என்னையா உனக்கு ஏழு மணிக்கே தூக்கம் கேக்குது? கொய்யா செத்த கிளிக்கு தூக்குதான்
அடிக்காதப்பா, கண்ணு எலும்பும் தோலுமா இருக்காரு, பொட்டுன்னு போயிடுவாரு. ராசா, அம்மா பூவும் பொட்டுமா இருக்க வேண்டாமா?
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி. சின்ன வயசுல நீ என்னை படுத்துற கொடுமை ஞாபகம் இருக்கா உனக்கு?
கொடுமையா? அது வந்து அந்த அம்மாவுக்கு ஞாபகமே இல்லையடா.
இல்ல இல்ல, நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன். அடி பாவி, பெத்த பிள்ளைய பள்ளியிடத்துக்கு போடா பள்ளியிடத்துக்கு போடான்னு அடிக்கிற தாயை பார்த்திருக்கேன். ஆனா பள்ளியிடத்துக்கு போகாதடா வேலைக்கு போடா வேலைக்கு போடான்னு கொடுமைப்படுத்துற தாயை இங்கதான் பாக்குறேன். இந்த மங்கையர்க்கரசிய மறக்க முடியுமா? உன்னையெல்லாம் அடிக்கவே இல்ல அலற. ஏ கிழவா, என்ன போசா? வசந்த மாளிகை சிவாஜி நினப்பு. என்ன தண்ணி அடிச்சிருக்கியா?
இல்லப்பா.
அப்புறம் நம்ம அலம்புற கட்டி பிடிச்சாப்ல விட்டுருவோமா? இதான் எனக்கு ரொம்ப வசதி. பாக்குறியா? ஓஹோ, ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க? இப்ப பாரு, ஒரே அடியில ரெண்டு பேர் அப்படியே சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே.
ஐயோ, சங்கம் பிடிக்கிறானே, ஐயோ.